அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C Group four counselling Steno counselling day two முடிவில் வேக்கன்சிஸ் எப்படி ஃபில் ஆகிருக்கு அப்படின்ற ஒரு அனாலிசிஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து டே ஒன்னுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனாலிசிஸ் பண்ணி சொல்லியிருப்போம். ஸ்டெனோ வந்து படிக்க வரவங்களுக்கும் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு சஜஷன்லாம் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் அந்த சஜஷன்லாம் இருக்கவும் போகுது. அது மட்டும் இல்லாமல் டே டூ கவுன்சிலிங் முடிவில், ஸ்டெனோ கவுன்சிலிங் முடிவில் வேகன்சிஸ் எப்படி வந்து ஃபில்லாக இருக்குது, மீதி என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். மொத்தம் மூணு நாள் தான் கவுன்சிலிங், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இன்றைக்கி டே டூ முடிஞ்சிருக்கு. General turn general, general turn general P S T M, general turn ex serviceman இதெல்லாம் முடிஞ்சிச்சு பாருங்கள். எக்ஸ் சர்வீஸ்மேன் வேக்கன்சியை வந்து அந்தந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. For example, general turn ex serviceman வேக்கன்சியை general turn கேட்டகரியில் உள்ளவங்க எடுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், அதே மாதிரி இந்த ஸ்பெஷல் கேட்டகரி வேக்கன்சிஸ்லாம் அப்படியே தான் இருக்கும், யாருமே எடுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ஜென்ரல் டர்ன் விமன் முடிஞ்சிருச்சு, ஜென்ரல் டர்ன் விமன் பிஎஸ்டிஎம் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் டே ஒன்லேயே முடிஞ்சிருச்சு. அடுத்து general turn destitute widow vacancy, அதாவது டெஸ்டியூட் விடோ டிடபிள்யூ வேக்கன்சி யாருமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது D W vacancy D W destitute widow கேட்டகரியில் இருக்கவங்க மட்டும்தான் எடுக்கணும். ஓகேங்களா? மற்றவங்க எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி தரப்பில் டே ஒன்லேயே சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. அப்புறம் B C general, B C general P S T M எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பிசி எக்ஸ் சர்வீஸ்மேனும் முடிஞ்சிருச்சு. ஏன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் வேக்கன்சியை அந்தந்த கேட்டகரியில் உள்ளவங்க எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரிலாம் அப்படி தான் இருக்குது. B C women, B C women P S T M already day ஒன்லேயே இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. பிசி டெஸ்டியூட் விடோலாம் அப்படியே தான் இருக்குது. M B C general, M B C general P S T M முடிஞ்சிருச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், பிசியில் ஒரு எட் ஒம்பது வேக்கன்சி இருந்துச்சு. ஓகேங்களா? அது வந்து டே டூவில் ஆரம்பத்துலேயே முடிஞ்சிருச்சு. எம்பிசி ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, டே ஒன்லேயே முடிஞ்சிருச்சு. டே டூவில் பிசி மட்டும் ஒரு ஒம்பது வேக்கன்சி இருந்துச்சு, அதுவும் ஆரம்பத்துலேயே முடிஞ்சிருச்சு. எம்பிசியில் general, general P S T M, ex serviceman எல்லா வேக்கன்சியும் முடிஞ்சிருச்சு. எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம் முடிஞ்சிருச்சு எம்பிசியில். அடுத்து ஸ்பெஷல் கேட்டகரிலாம் யாருமே இல்லை, அது அப்படியே தாங்க இருக்கும் கடைசி வரைக்கும். அடுத்து M B C women, M B C women P S T M முடிஞ்சிருச்சு. எம்பிசி டெஸ்டியூட் விடோ அப்படியே தான் இருக்குது. பிசிஎம் ஜென்ரலில் எழுபதில் ஒரு அஞ்சு வேகன்சி முடிஞ்சிருக்கு, மீதி அறுபத்தஞ்சு இருக்குது. பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேகன்சி தான் இருந்துச்சு, அது முடிஞ்சிருச்சு. பிசிஎம் விமனில் ஒரு வேகன்சி இருக்குது. பிசிஎம் விமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேகன்சி இருக்குது. பிசிஎம்லாம் கவலையே பட தேவையில்லைங்க. பிசிஎம் கேட்டகரியில் உள்ளவங்களாம் கவுன்சிலிங் கூப்பிட்டுருந்த எல்லாத்துக்குமே ஜாப் கிடைக்கும். பிசிஎம் கேட்டகரியில் யாரெல்லாம் கவுன்சிலிங்க்கு கூப்பிட்ருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே பிசிஎம் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஜாப் பாசிபிலிட்டிஸ் நூறு சதவீதம் இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள், எழுபது வேகன்சியில் அஞ்சு தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் அறுபத்தஞ்சு இருக்குது. அறுபத்தஞ்சு கேண்டிடேட் பிசிஎம்மில் கிடையாது கவுன்சிலிங்கில். ஓகேங்களா? ஸோ அதையும் தெரிய தெரிஞ்சுக்கங்க.
உடனே என்ன பண்ணுவாங்க, பிசிஎம்க்கு அடுத்த முறை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பீங்க. ஓகேங்களா? அடுத்த முறை போத் ஹையருக்கு பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? ஒரு லோயர் ஒரு ஹையருக்கு பிசிஎம்மில் மேபி காம்படிஷன் வரலாம். ஏன்னா நிறைய பேர் முடிச்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து போத் ஹையர் முடிச்சிட்ருக்காங்க. பிசிஎம் பொறுத்த வரைக்கும் போத் ஹையருக்கு பிரச்சனை இல்லை. ஒரு லோயர் ஒரு ஹையருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அடுத்த டைம். ஆனாலும் இப்போ இடையில இடையில முடிச்சிருக்காங்கல்ல, ஸோ எவ்வளோ பேர் பிசிஎம் கேட்டகரியில் முடிச்சிருக்காங்கன்னு யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? கடைசியாக அனலைசஸ் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சும் டே டூவோட முடிவில் இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். எஸ்சிஏ கேட்டகரியில் எஸ்சிஏ ஜென்ரலில் ஏழு வேகன்சி அப்படியே இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் அப்படியே இருக்குது. எஸ்சிஏல இன்னும் அப்படியே தாங்க இருக்குது. ஸோ எஸ்சிஏக்கு வாய்ப்பு நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா எந்த ஒரு வேகன்சியுமே ஃபில் ஆகலை பாருங்கள் எஸ்சிஏ கேட்டகரியில். ஓகேங்களா? ஸோ எஸ்சிஏ கேட்டகரி அன்பிரடிக்டபுள் தான், ப்ரிடிக்ட் பண்ண முடியல. வீடியோட அனலைசஸ், அதாவது வீடியோட எண்டில் நான் அனலைசஸ் பண்ணி சொல்கிறேன். அடுத்து எஸ்சி ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தாறு முடிஞ்சிருக்கு, மீதி பதினாலு இருக்குது. எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது. எஸ்சி எக்ஸ் சர்வீஸ்மேனில் ரெண்டு வேகன்சி இருக்குது, அதை யார் வேணாலும் எடுத்துக்கலாம் எஸ்சி கேட்டகரியில். அப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரிலாம் அப்படி தான் இருக்குது. எஸ்சி விமனில் வந்து வேகன்சி முடிஞ்சிருச்சு பாருங்கள். எஸ்சி விமன் பிஎஸ்டிஎம்மில் ரெண்டு இருக்குது. ஸோ அடுத்து எஸ்டி ஜென்ரலில் ஒரு இருபத்தேழு இருக்குது. எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் ஏழு இருக்குது. எஸ்டி டெஸ்டிடியூடாக ஒன்று இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட எஸ்டி கேட்டகரியும் கவலைப்பட தேவை தேவையில்ல, அப்படியே தாங்க இருக்குது. ஸோ அறுநூற்றி நாற்பத்தொம்போதில் நானூற்றி பதினாறு முடிஞ்சிருக்கு, மீதி இரநூத்தி முப்பத்தி மூணு இருக்குது. ஸோ தேர்ட் டே கவுன்சிலிங்கில் எவ்வளோ ஃபில் ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸ்பெஷல் கேட்டகரிலாம் அப்படியே தாங்க இருக்கும் தேர்ட் டே முடிஞ்சாலுமே. அதே மாதிரி டெஸ்டியூட் விடோ கேட்டகரியில் உள்ளதும் மோஸ்ட்லி அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யாராச்சும் ஒரு சில பேர் மேபி முடிச்சிருக்காங்களான்றதை நம்ம டே த்ரீ கவுன்சிலிங் முடிஞ்சால் தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்க போனால் இரநூத்தி முப்பத்தி மூணுமே ஃபில் ஆகாது. ஏன்னா ஸ்பெஷல் கேட்டகரி அப்படியே தான் இருக்க போகுது. டெஸ்டியூட் விடோலையும் நிறைய வேகன்சி அப்படியே தான் இருக்க போகுது. ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்து பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டியூட் விடோ அப்படியே தான் இருக்குது. அடுத்து இங்கேயும் general turn destitute widow, M B C destitute widow, S C A destitute widow P S T M. So இந்த நாலு வேக்கன்சி இருக்குங்க மொத்தமாக. ஸோ அதுக்கப்புறம் இது முடிஞ்சிருச்சு. ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் வந்து இது ஆல்ரெடி ஃபஸ்ட்டு டேவே முடிஞ்சிச்சு, ரெண்டு வேக்கன்சி. இப்போ கடைசியாக அனலைசிஸ்க்கு வருவோம். ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், இருந்தாலும் நிறைய பேர் கேட்குறாங்க. இனிமே ஸ்டெனோ படிக்க வரவங்க ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இனிமே ஸ்டெனோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படி அப்படின்னா கண்டிப்பாக வந்து திங்க் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? திங்க் பண்ணுங்கள், நிறையா முறை திங்க் பண்ணுங்கள், படிக்கலாமா வேணாமானா. அந்த திங்கிங் எப்படி இருக்கணும்னா, நார்மலாக வந்து இந்த டைம் இப்போ முடிஞ்சு முடியுது இல்லை, இப்போ கவுன்சிலிங் நடந்துட்டுருக்கு பார்த்தீங்களா, ஸ்டெனோ கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு கூட இதுதான் இப்போ நான் சொல்கிறது தான். இப்போ நியர்லி ஒரு ஒன் ஃபிஃப்டி கிட்ட கட் ஆஃப் வந்துருச்சுங்க ஜென்ரலுக்கு, பிசிக்கு, எம்பிசிக்குங்க. நியர்லி ஒன் ஃபிஃப்டி கிட்ட கட் ஆஃப் வந்துருச்சுங்க. ஓகேங்களா? நியர்லி சொல்கிறேன், அதுக்குன்னு ரொம்ப எக்ஸாக்டாகவும் சொல்ல முடியல. ஓகேங்களா? எக்ஸாக்டாக மேபி ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு இருக்கலாம்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டின்னு வச்சுக்கலாம். இப்போ அடுத்த முறை இது எப்படி இருக்கும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த முறையை என்ன ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம், நூற்றி நாற்பத்தி அஞ்சு அல்லது நூற்றி நாற்பத்தி மூணு கொஸ்டின் வரைக்கும் கிடைக்குன்ற மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணி வச்சுருந்தோம். பட் ரொம்ப நூற்றம்பது வரைக்கும் கிட்டத்தட்ட போயிடுச்சு. ஸோ நம்ம வந்து அடுத்த டைம் ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு ப்ரிடிக்ட் பண்ணுறோன்னா நூற்றி அறுபது கூட போயிருங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணும்போதே இனிமே வந்து இந்த இடத்துல கொஞ்சம் முடிஞ்ச வரை சரியாக ப்ரிடிக்ட் பண்ணுவோம். ஸோ ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் கட் ஆஃப் வந்து அடுத்த முறை போகுங்க. வேக்கன்சி வந்து எவ்வளோ, கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு வேக்கன்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி எட்டு கிட்ட கட் ஆஃப் போயிடும். ஓகேங்களா? எப்படி பார்க்க போனாலும் அபோவ் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ங்க கட் ஆஃபு. எத்தனைக்கு? ஏழ்நூறு வேக்கன்சிக்கு. ஒரு வேளை ஆயிரம் வேக்கன்சி வந்துச்சுன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி கட் ஆஃப் வருங்க. ஆனால் இந்த ஒன் ஃபிஃப்டியை விட குறைவாக வருவதற்கான வாய்ப்புகள் கரை குறைவுங்க. இரநூறுக்கு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் மினிமம். ஆனால் ஒன் ஃபிஃப்டி சேஃபா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேஃபும் கிடையாது. ஒன் சிக்ஸ்டினா தான் சேஃபு ஸ்டெனோக்கு. ஸ்டெனோ போத் ஹையருங்க. நிறைய பேருக்கு விஷயம் புரியறதில்ல, திருப்பி திருப்பி சேம் டவுட்டு தான். நீங்கள் ஒரு லோயர் ஒரு ஹையர் முடிச்சிருந்து இரநூறுக்கு இரநூறு கொஸ்டினே போட்டாலும் நீங்கள் ஜூனியர் ஸ்டெண்டில் ஃபஸ்ட் ரேங்க் வேணால் இருப்பீங்க. ஆனால் ஸ்டெனோவில் ஒரு லோயர் ஒரு ஹையர் முடித்தவங்களுக்கு அப்புறம் தான் உங்களோட ரேங்க் வரும், இரநூறுக்கு இரநூறு கொஸ்டினே போட்டிருந்தாலும். ஸோ போத் ஹையருக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸுங்க. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? So first point one sixty cut off இரநூறுக்கு கண்டிப்பாக அடுத்த முறை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைனா ஒன் ஃபிஃப்டி ஃபைவாவது எதிர்பார்க்கலாம். நீங்கள் சேஃபர் சைடு இருக்குன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு போத் ஹையர். ஓகேங்களா? ஸ்டெனோவில் ஒரு ஒன் சிக்ஸ்டி கொஸ்டின்ங்க. ஓகேங்களா? இது தாங்க இதுதாங்க சேஃபு. ஓகேங்களா? ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட கடைசியாக ஒரு நூற்றி நாற்பத்தி ஏழு கொஸ்டின், நூற்றி நாற்பத்தெட்டு கொஸ்டின் நினைக்கிறேங்க. நூற்றி நாற்பத்தொம்போது கொஸ்டினுக்கெலாம் கூட கடைசியில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ் தான் கிடச்சிது. ஓகேங்களா? அதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். So first point both higher one sixty question இரநூறுக்குங்க ஸ்டெனோக்கு. So second point ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. டைப்ரைட்டிங்க்கே ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க கிட்டத்தட்ட கட் ஆஃபு. ஓகேங்களா? டைப்ரைட்டிங்கே ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் கட் ஆஃபு. நான் வந்து அடுத்த முறை கூட நான் சொல்கிறேன் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வரும். ஆனால் ஸ்டெனோக்கு ஒன் சிக்ஸ்டி வந்துருச்சு பார்த்தீங்களா? டிஃப்ரென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மேபி அஞ்சுலேருந்து ஒரு பத்து கொஸ்டின் தாங்க டிஃப்ரென்ஸு. இந்த முறையே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கொஸ்டின் தாங்க டிஃப்ரென்ஸ் வருது. பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கொஸ்டின்ஸ் தாங்க டிஃப்ரென்ஸ் இந்த முறை. அடுத்த முறை இது இன்னும் கம்மியாகும். ஓகேங்களா? அஞ்சுலேருந்து ஒரு எட்டுக்குள்ளே தாங்க டிஃப்ரென்ஸ் வரும் ஸ்டெனோக்கும் டைப்ரைட்டிங்க்கும். ஓகேங்களா? நீங்கள் மேக்ஸிமம் வச்சுக்கிட்டா கூட ஒரு எட்டு கொஸ்டின் டிஃப்ரெண்ட்டு. அதுக்கும் மேலே மேக்ஸிமம் போனாலும் பத்து தான். பத்துக்கு மேலே நான் அடித்து சொல்கிறேங்க, ஸ்டெனோக்கும் டைப்ரைட்டிங்கும் பத்து கொஸ்டின் தாங்க டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பதினோரு கொஸ்டின் பன்னெண்டு கொஸ்டின் போகாது.
நான் மேக்ஸிமம் பத்து சொல்கிறேன், ஆனால் ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கொஸ்டின் தான் ஸ்டெனோக்கும் டைப்ரைட்டிங்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இந்த எட்டு கொஸ்டின் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நல்லா புரிஞ்சுங்க. டைப்ரைட்டிங்க்கு ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு கட் ஆஃப், ஓகேங்களா? ஸ்டெனோக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி எட்டு கட் ஆஃப் வருது. ஒரு ஏழு எட்டு கொஸ்டின் டிஃப்ரெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. உங்களால் நூற்றி அறுபத்தஞ்சு போடவே முடியலன்னா, போட வாழ்க்கையில் எப்போதுமே போட முடியாதுன்னு உங்களுக்கு மைண்டில் பயமாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்டெனோ வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் இது ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் Tamil junior, Tamil senior, English junior, English intermediate, English senior அஞ்சு சர்டிஃபிகேட் வாங்கணும். இதுக்கு கண்டிப்பாக ரெண்டரை வருஷம், குறைந்தது ரெண்டரை வருஷம் ஆகும். ஒன் இயர்லலாம் இப்போ முடிக்க முடியாது, புரியுதுங்களா? ஸ்டெனோ வந்து இப்படி கொண்டு போயிட்டாங்க. யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒன் இயரில் முடிச்சிட்டாங்க அப்படின்னு. ஒன் இயர்லலாம் இனிமே முடிக்க முடியாது, ஓகேங்களா? இனிமேலெல்லாம் மினிமம் வந்து ஒன்றரை வருஷம். ஆனால் அந்த ஒன்றரை வருஷத்துலாம் முடிக்கிறது அவ்வளோ எளிதல்ல, ஓகேங்களா? ஸோ அப்படின்னா கொ குறைந்தபட்சம் ரெண்டுலேருந்து ரெண்டரை வருஷம் ஆகும் ஸ்டெனோ முடிக்க. யாருக்குன்னா நல்லா படிக்கிறவங்களுக்கு ரெண்டு வருஷம், ஒரு ஒரு மீடியமாக படிக்கிறவங்களுக்கு ரெண்டரை வருஷம், ரொம்ப மோசமாக படிக்கிறவங்களுக்குலாம் மூணுலேருந்து அஞ்சு வருஷம் ஆகுங்க. இதாங்க உண்மை, ஓகேங்களா? ஏன்னா இன்னமும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஸ்டெனோ படிச்சுட்டு இருக்காங்க. ஈவன் ஒரு மீடியமாக படிக்கிறவங்க கூட, ஓகேங்களா, ஒரு மீடியமாக படிக்கிறவங்க கூட என்ன பண்ணுறாங்கன்னா சில பேர் மூணுலேருந்து அஞ்சு வருஷம் கூட ஆக்கிருக்காங்க. ஏன் கூட ஸ்டெனோ படித்தவங்க இன்னும் படிச்சுட்டு இருக்காங்கங்க. ஸோ இந்த இடத்துல அந்த கருத்தையும் நான் பதிவு பண்ணுறேன், ஓகேங்களா? போத் இயர் முடிக்காமல் இன்னமும் இருக்காங்க. இப்போ இன்னொன்று பாருங்கள். இப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து லோவாக படித்தாலும் சரி, மீடியமாக படித்தாலும் சரி, ஹார்டாக படித்தாலும் சரி, எந்த மாதிரி படி எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் உங்களை அகாடமிக்கில் நீங்கள் வாங்கியிருக்கலாம். டென்த்து டுவெல்த்தில் நல்லா படிச்சிருக்கலாம், மோசமாக படிச்சிருக்கலாம், சுமாராக படிச்சிருக்கலாம். பட் ஸ்டெனோன்னு வந்துட்டால் இங்கே வந்து ஒரு ரைஸ் ஆகலாம் நீங்கள், ஓகேங்களா? ஸ்டெனோ வந்துட்டு நல்லா படிக்கணும்னு நினச்சி நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா ரைஸ் பண்ணி நல்லா படிக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்தில் முடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து நல்லா படித்தாதான். நீங்கள் அகாடமியில் நல்லா மார்க் வாங்கி டென்த்து டுவெல்த்தில் நல்லா மார்க் வாங்கியிருக்கீங்க, அதனால் இங்கே நல்லா படிக்க முடியும்னு வந்தீங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனமாக மாறிடும். ஸ்டெனோ டோட்டலி டிஃப்ரெண்ட்டுங்க, ஓகேங்களா? ஏன்னா நான் வந்து சுமாராக தான் படிப்பேங்க. ஆனால் நான் ஸ்டெனோ குயிக்காக முடிச்சிட்டேன். ஆனால் என்னை விட நல்லா படிக்கிறவங்க ஸ்டெனோ அவங்களால படிக்க முடியாமல் போயிட்டு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இன்னமும் காத்துட்ருக்காங்க. ஸ்டெனோ போத் இயர் முடிக்க முடியல. ஸோ இங்கே என்னன்னா ஸ்டெனோ நீங்கள் உள்ளே வரீங்கன்னா ரொம்ப பொறுமை பொறுமை வந்து ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? பொறுமையாக இருக்கணும், ஹார்டு ஒர்க் பண்ணணும். ஸ்டெனோலலாம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ண முடியாது, அஞ்சு எக்ஸாம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஸ்மார்ட் ஒர்க்லாம் இங்கே வேலைக்கே ஆகாது. ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நிறையா நேரம் ப்ராக்டிஸ் பண்ணணும், பொறுமையாக இருக்கணும், கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும், நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணுறவங்க, பாதியில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை சார் என்னால் முடிக்க முடியல சார், ஸ்டெனோ நினச்சாலே காண்டாகுது கடுப்பாகுது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ஒன்று ஸ்டெனோ படிக்கணும், இல்லைன்னா அதை விட்டுட்டு போயிடணும். விட்டுட்டு டைப்ரைட்டிங் வச்சு போத் இயர் வச்சு நீங்கள் பாஸ் டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். திருப்பி திருப்பி சார் நான் ஸ்டெனோ பாதியில் நிற்கிறேன் என்ன சார் பண்ணுறதுன்னு கேள்வி கேட்டிங்கன்னா அது உங்களோட மைண்ட் செட்டை பொறுத்தது. அது உங்ககிட்டே நான் அந்த ஆன்சரை விட்டுறேன். ஆனால் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இவ்வளோ நேரம் நான் பேசியிருக்கேன். பார்த்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நான் எல்லாத்துக்கும் தெளிவுபடுத்துகிறேன். பாதியில் இருக்கிறவங்க மட்டும் ஆசோலேஷன்லேயே இருப்பீங்க. அது வந்து நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். பாதியில் இருக்கிறீங்கன்னா என்னோடய சஜஷன் முடிஞ்ச வரைக்கும் முடிச்சிருங்க. சார் முடிக்கவே முடியல சார், மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகுது சார், என்ன சார் பண்ணுறதுன்னா அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. அது உங்களோட ஆட்டிடியூட் பொறுத்தது, ஓகேங்களா? உங்களோட மனநிலை பொறுத்தது. அதை வந்து அந்த டிசிஷன் உங்கள் கையிலே விட்டுறேன், ஓகேங்களா? சில பேர் வந்து ஸ்டெனோ படித்து லைஃப் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? சில பேர் ஸ்டெனோ படித்ததுனால எனக்கு ஒரு லைஃப் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே வந்து அவங்கவுங்க படிக்கிற விதத்தில் இருக்குது. அதையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். இதில் இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு உண்மையான விஷயம் என்னென்னா, ட்ரூத் என்னென்னா, இது இது வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், ட்ரூத்து தாங்க. ஸ்டெனோ வந்து ரொம்ப டஃப்புங்க, ஓகேங்களா? ஸ்டெனோ வந்து ரொம்ப ரொம்ப டஃப்புங்க. அதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணியே ஆகிறேன். மற்றவங்க மாதிரி நான் ஸ்டெனோ ஈஸின்லாம் சொல்ல மாட்டேங்க, ஸ்டெனோ டஃப்புங்க. இது தாங்க ட்ரூத்து. அதனால தான் நிறைய பேர் இன்னும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகியும் போத் இயர் முடிக்க முடியாமல் தவிச்சிட்ருக்காங்க வாழ்க்கையிலேருந்துட்டு, ஓகேங்களா? அப்படி எப்படி சார் சில பேர் முடிச்சிடுறாங்க அப்படின்னா அது எனக்கு தெரியல. பட் நான் எப்படி முடித்தேன்னா, எனக்கு இதை தவிர வேறு லைஃபே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணதுனால நான் முடித்தேன். எனக்கு இதை தவிர வேறு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நான் முடிவு பண்ணிவிட்டு நான் படு நான் படித்ததுனால என்னமோ தெரில நான் முடிச்சிட்டேன். ரொம்ப ஹார்டாக தான் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. இதெல்லாமே ஓப்பனாக சொல்கிறேன், ரொம்ப ஹார்டாக இருக்கும், பயங்கர டஃப்பாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஓகேங்களா? உட்காந்து பத்து மணி நேரம்லாம் எழுத முடியாது. நடு நடுவில் கேப் எடுத்து கேப் எடுத்து தான் எழுதிக்கிட்டு இருந்தேன். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது, புரியுதுங்களா? ஸோ இதெல்லாமே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்போ சிலருக்கு டவுட் வரலாம், சார் இப்போ தான் இன்டர்மீடியட் கொண்டு வந்துட்டாங்களே சார், அதனால் வந்து ரிசல்ட்டு இன்டர்மீடியட் கொண்டு வந்ததுனால சில பேர் வந்து முடிக்க மாட்டாங்க, இப்போ வந்து நமக்கு என்ன சொல்கிறது, அப்போனா சீனியர் முடிக்கிறவங்க கம்மியாக தான் ஆகும்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி இல்லை. இந்த டைம் இன்டர் கொஸ்டின் எடுத்து பாருங்கள், இன்டர் கொஸ்டின் எடுத்து பாருங்கள், கடைசியாக முடிஞ்ச இன்டர் கொஸ்டின், ஓகேங்களா, எடுத்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி இன்டர் கொஸ்டின் எடுத்து பாருங்கள். ரொம்ப ஈஸிங்க, சரியான ஈஸிங்க. ஸோ மோஸ்ட்லி கொஸ்டின் வந்து இனிமேல் ஸ்டெனோக்கு ஈஸியாக வர்றதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதையும் நீங்கள் புரிஞ்சுக்க. ஸோ ஏற்கனவே ஸ்டெனோ முடிச்சுட்டு வெளியில் கிட்டத்தட்ட மூணாயிரம் பேர் இருக்காங்க, ஓகேங்களா? அதில் ஆறுநூறு பேர் தான் இப்போ வேலைக்கு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி பார்க்க போனால் கூட ரெண்டாயிரத்தி நானூறு பேர் இருக்காங்க. ஸோ அடுத்த டைம் இந்த ரெண்டாயிரத்தி நானூறு பேருக்கு காம்படிஷன் இருக்குது. அது இல்லாமல் இடையில எவ்வளோ பேர் முடிச்சிருப்பாங்கன்றதை நம்ம அதையும் சேர்த்து பார்க்கும்போது எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நம்மளால் கணிக்க முடியல. எப்பயும் மூணாயிரத்தை தாண்டுது. அதுக்கப்புறம் நல்லா கவனிங்க, நீ சில பேர் வந்து ஆர்கியூ பண்ணுவீங்க, சரி ரெண்டாயிரத்தி நானூறுனே வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி நானூறில் ஒரு ஆறுநூறு பேர் போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆயிரத்தி எட்நூறு வருதுங்களா, ஆயிரத்தி எட்நூறு பேர் மீதி இருக்காங்களா? அப்போனா இப்போ இடையில முடிச்சிருப்பாங்கல்ல, இடையில இந்த இடையில கேப்பில், ஸோ அவங்கெல்லாம் கால்குலேட் பண்ணிங்கன்னா மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஐநூறில் வந்து கிட்டத்தட்ட நின்றோம். புரியுதுங்களா? இப்போ அடுத்து இன்டர் சீனியர்னு இன்னி என்ன வச்சாலும் சில பேர் பாஸ் பண்ணுவாங்க. ஸோ எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஸ்டெனோ போத் இயர் முடித்தவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து கண்டிப்பாக காம்படிஷனுக்குள்ளே இருப்பாங்க. நாட்கள் ஆக ஆக இது இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நான் ஸ்டெனோ முடித்தப்போ போத் இயர் முடித்தவங்களாம் ஐநூறு பேர் தாங்க, வெறும் நானூறு பேர் ஐநூறு பேர் தான். எக்ஸாமே அப்ளை பண்ணுறவங்க அவ்வளோதான் இருப்பாங்க போத் இயர் முடித்தவங்க. இப்போல்லாம் பாருங்கள் ரெண்டாயிரத்தி நானூறு வந்துருச்சு. இது வந்து ஐநூறு பேர் போத் இயர் முடித்தது வந்து பார்த்திங்கன்னா எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் தான். ஓகேங்களா? ஸோ அஞ்சு வருஷம் கேப்பில் பாருங்கள் ரெண்டாயிரத்தி நானூறுக்கு வந்துருச்சு. ஸோ இன்னும் நாட்கள் ஆக ஆக என்ன ஆகும்னா இது ரெண்டாயிரத்தி நானூறுன்றது மூணாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் தான் போகும். புரியுதுங்களா? ஸோ எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல காம்படிஷன் அதிகமாகிட்டே தான் இருக்கும். ஜாக்கிரதையாக கால் எடுத்து வைங்க. ஸ்டெனோ படிக்க புதுசாக வரவங்க ரொம்ப யோசிக்கணும். ஓகேங்களா? ரொம்ப யோசித்து உள்ளே இறங்குங்க. உள்ளே இறங்கி கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக போத் இயர் முடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு கொஸ்டின் பெனிஃபிட் ஆகுது. சில பேர் இப்படியும் திங்க் பண்ணலாம், சார் இந்த எட்டு கொஸ்டின் பத்து கொஸ்டினுக்கு நான் வந்து டைப்ரைட்டிங்கே படிச்சிருவேன், டைப்ரைட்டிங்கே முடிச்சுட்டு நான் டிஎன்பிஎஸ்சியே படிச்சிடலாம் அப்படிங்களாம். இன்னொன்று சொல்கிறீங்க, ஜூனியர் ஸ்டாண்ட்லேருந்து டைப்பிஸ்ட்டு டைப் டைப்ரைட்டிங் ரொம்ப ஈஸி. அதனால் ஜூனியர் ஸ்டாண்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க டைப்பிங் முடிச்சுட்டு ஒரு அஞ்சு கொஸ்டின் அல்லது எட்டு கொஸ்டின் வந்து ஜூனியர் ஸ்டாண்டுக்கும் டைப்பிஸ்ட்டுக்கும் டிஃபர் ஆகுது. அங்கே உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கிது. ஏன்னா டைப்ரைட்டிங் ஒன் இயரில் முடிஞ்சிருது உங்களுக்கு. ரெண்டு ஜூனியர் ஒரு ஆறு மாதத்தில், அடுத்த ரெண்டு சீனியர் அடுத்த ஆறு மாதத்தில் முடிஞ்சிருது. ஸோ இந்த இடத்துல ஜூனியர் ஸ்டாண்ட்லேருந்து டைப்பிஸ்ட்டை நீங்கள் முடிச்சிங்கன்னா பெனிஃபிட்டு. ஆனால் டைப்பிஸ்ட்லேருந்து ஸ்டெனோக்கு நீங்கள் போகும்போது அதே எட்டு கொஸ்டின் கிட்ட தான் டிஃபர் ஆகுதுன்ற போது ஸ்டெனோ படிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் ஆகும். அது ரெண்டரை மூணு கூட போகலாம். ஸோ அதுக்கு நீங்கள் டைப்ரைட்டிங் வச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டிஎன்பிஎஸ்சிக்கு எஃபோர்ட் போடுறீங்க அப்படின்னா டைப்ரைட்டிங்லேயே உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லி ஒரு சொல்யூஷன் சொல்லி இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். Thank you.